பாஸ்ல போறதுக்குன்னே பார்த்தீங்கன்னா ஒரு குரூப், ஒரு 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 செக்டார் வந்து என்னென்ன கோமாளித்தனம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி உச்சகட்ட கோமாளித்தனம் பண்ணி பிக் பாஸ்க்குள்ள போயிடுறாங்க. இப்போ நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த வாட்டர்மெலன் ஸ்டார்னு சொல்றாங்கல்ல திவாகர், அவர் வந்து ஒரு பிசியோதெரபிஸ்ட்னு நினைக்கிறேன்.
அவர் ஒரு டாக்டர் வேற சொல்றாரு. எனக்கு
அவர் எல்லா இடத்துலையுமே வந்து நான் டாக்டருமா, நீங்க என்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுமா, தெரியுமாமா உங்களுக்கு பிசியோதெரபிஸ்ட் அப்படிங்கிறாரு.
நான் லவ்வபிளா பேசுவேமா, லவ்வபிளா பேசுவேமா அப்படின்னு ஒரு மாதிரி
அவரை ஆமா, லவ்வபுளா பேசுவோமா. வாய் பார்த்தீங்கன்னா, அவரோட வாய் பார்த்தீங்கன்னா அதை வந்து முட்டை போண்டா சாப்பிட்ட மாதிரியே வச்சிருப்பாரு எப்பவுமே.
வேற
லவ்வபுளா பேசுவோமா அப்படின்னு.
அதை வேணும்னே திட்டமிட்டு பண்றது, அவர் உருவத்தை வச்சு பண்றதுல வேணும்னு எல்லாமே
இல்ல இல்ல, அவர் வேணுன்ட்டே தான் பண்றாரு. அவர் வந்து தன்னை முழு கோமாளியா காட்டிக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளோ வேலைகளையும் பண்ணிட்டு இருக்காரு. ஒவ்வொரு படமும் தேட்டருக்கு போறது, வெளியில வந்தோடனே நம்ம ஊடகங்களையும் சும்மா சொல்லக்கூடாது. அவர்கிட்ட போய் சார் எப்படி சார் இருக்கு படம் அப்படின்னோன்னா அந்த படத்தை பத்தி பேசிட்டு அப்படியே இந்த சிவாஜி கணேசன் மாதிரி நடிக்கிறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா மாதிரி இந்த நடிக்கிறது, தனுஷ் மாதிரி நடிக்கிறது, மொத்தமாக வந்து கோமாளித்தனத்தின் உச்சகட்டம்னா அது வந்து திவாகர் தான்.
தனுஷ் மாதிரி.
அப்படி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய் இன்னைக்கு வந்து பிக் பாஸ்ல வந்து அவரை கூப்பிட்டு வந்து போட்டாங்க.